அப்படிங்கிறதையும் இன்றைக்கு வந்து மிக ஆதாரபூர்வமாகவும் மிகவும் அடிதாரமிட்டும் இன்னைக்கு வந்து நமக்காக சொல்லியிருக்கிறார் ஐயா. மிக்க மிக்க நன்றி. அவரை தொடர்ந்து நம் அடுத்தாக பேச அழைக்க இருக்கும் நபருக்கு ஒரு முன்னுரை அப்படிங்கிறது தேவையே இல்லை. காமெடி is serious business அப்படின்னு சொல்லுவாங்க. அதை மிக அழகாக சாதுரியமாக கையாண்டு நம் அனைவரின் மனங்களையும் வந்து இடம் பிடித்தவர். எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருக்கட்டும், அசத்த போவதாக இருக்கட்டும், நம்ம எல்லாருக்கும் பிடித்த குக் வித் கோமாளியா இருக்கட்டும், அந்த நிகழ்வு வந்து ஒரு பாணியில் போயிட்டு இருக்கும். ஆனால் அந்த நிகழ்விலும் இவருக்குன்னு ஒரு தனி பாணியை அமைத்து அப்படி ஒரு சிறப்பு சேர்த்தவர் இன்றைக்கு நம்மளுடைய நகைச்சுவையாளராக, பேச்சாளராக, பட்டிமன்ற நடுவராக வீற்றிருக்கும் திரு மதுரை முத்து ஐயா அவர்களை பேச அழைக்கிறோம். நல்ல கைதட்டல் கொடுத்தலாம்.
இனிமையானது ஒரு காலை வேளை, ரொம்ப கலகலப்பாகவும் அதே நேரத்தில் ரொம்ப கண்ணியத்தோடும் தொடங்கி இருக்கக்கூடிய நம்முடைய அறம் செய்ய விரும்பு அறக்கட்டளை வழங்குகிற அறம் விருதுகள். அடிக்கடி சொல்றது உண்டு, முதல்வனாக இரு, இல்லாட்டி முதல்வனோடு இரு. நீ தேர்ந்தெடுக்கிற துறையில் முதல்வனாக இரு, இல்லாட்டி அது சார்ந்து முதல்வனோடு இருவாங்க. அப்படி நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு விருதை பெறுகிற ஒரு பெரிய மகிழ்ச்சியோட உட்காந்துருக்கிறோம். இந்த விருதெல்லாம் அப்படி வீட்டில் வச்சிருக்கிறப்ப நம்ம பேர குழந்தைகள் மகன் மகள்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கும் அந்த உந்துதல். இந்த விருது எதுக்காகன்னா, நீங்கள் இத்தனை ஆண்டுகள் ஓடி வெற்றி பெற்று பல ஒரு சலிப்பாய், ஐயோ மறுபடியும் தொடருமா அப்படின்னு ஒரு சலிப்பு வரும்போது, இல்லை இன்னும் நீங்கள் வேகமாக ஓடணும், இன்னும் நிரம்ப விருதுகளை வாங்கி உங்கள் இல்லறத்தில் எல்லா இடத்துலையும் ஷோகேஸில் வைக்கிற அளவுக்கு இன்னும் வேகமாக ஓடணும்னு சொல்லி உங்களுக்கு ஒரு உந்துதல் தான் இந்த விருது. ரொம்ப நன்றி. இந்த இடத்துல எது கேப் விட்டேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் சார். உயர்வுகளுக்கு காரணமானவர்கள் உற்சாகப்படுத்துவார்கள். சாதாரண ஒருத்தர் உயர்ந்துட முடியாது சார். பார்த்தீங்களா, ஒரு பெரிய பளுதூக்கும் போட்டி, இதே மாதிரி 6000 பேர் இருக்கிற இடத்துல ஒரு கிரவுண்டில் அப்படி பழுதுக்குறாரு, 200 வெயிட்டு. அப்படி கை வச்சோன்னே 6000 பேருடைய கைதட்டல் கூட கூட அவருக்கு அந்த 200 வெயிட்டு சாதாரண ஒரு 20 கிலோ வெயிட்டு மாதிரி தெரியுது. அப்படியே தூக்கி தூக்கி கொண்டு போறாரு. கைத்தட்டு பறக்க பறக்க கூட கூட சர்வசாரமாக மேலே போய் தலைக்கு மேலே அந்த 200 வெயிட்டை தூக்கி போறாரு. அடுத்த நாள் மார்க்கெட்டில் ஒரு 5 கிலோ கத்தரிக்காயை கட்டப்பையில் தூக்கிட்டு வர முடியல. இதுக்கு என்ன காரணம்? 200 கிலோ வெயிட்டை எப்படி தூக்குனாருன்னா, அவர் தூக்கல சார், அந்த உற்சாகப்படுத்துறதுக்கு உற்சாகப்படுத்த இருந்தாருன்னு பார்த்தீங்களா, அதனால அவருக்கு 200 கிலோ வெயிட்டு சாதாரண இல்லை. அதனால இந்த விருது முழுக்க முழுக்க இன்னும் நீங்க வேகப்படுத்த ஒரு கவிதை சொல்லுவாங்கல்ல, வெற்றி பெறும் வரை குதிரை வேகத்தில் ஓடு, வெற்றி பெற்ற பின் குதிரை விட வேகத்தில் ஓடு. அதனால விருது வாங்கிட்டு அவ்வளவுதான் அப்பா அப்படின்னு இல்லாம இன்னும் நீங்க நிரம்ப ஷோகேஸில் பிளேனா வச்சுக்கோங்க, ஒன்று ஒன்றா அடுக்கணும். இதெல்லாம் அடுத்த தலைமுறை உங்க, அதாவது எப்பவுமே பெற்றோர்கள் வழிகாட்டுவராக இல்லாமல் வாழ்ந்து காட்டுவராக இருக்க வேண்டும். நம்ம ஒண்ணுமே சொல்ல தேவையில்லை, ஆனா நம்மளை பார்த்து நம்ம குழந்தை கத்துக்கிறோம் அப்படின்ற முன்னுதாரணத்துக்கு தான் வந்து எல்லா ஊர்லேயும் வந்திருப்பீங்க. இந்த சென்னை ரொம்ப அழகான ஊர். எதனால் அப்படின்னா, திருச்சினா திருச்சிக்காரங்க இருப்பாங்க, கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூர்காரங்க மட்டும்தான் இருப்பாங்க. சென்னை மட்டும்தான் 38 மாவட்டத்துக்காரங்க ஒரே இடத்துல இருக்கு. என்னை தவறாம நம்முடைய மரியாதைக்குரிய நல்லமணி அவர்கள் அழைப்பதற்கு காரணம், காலை பொழுது நீங்க உற்சாகமா போகணும் சார். சார் என் பையன் நல்லா படிப்பான் சார், ஆனா மார்க் எடுக்க போகும்போது சோர்வாயிடும். அதுக்கு என்ன காரணம்னா திரகாத்திரம் இல்லாமல் ஆரோக்கியம் இல்லாமல் போச்சு சார். இந்த ஆரோக்கியத்திற்கான முக்கியமான அஸ்திவாரம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா ரெண்டே ரெண்டு சார். இந்த ரெண்டை மட்டும் நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு 6 ஆண்டு காலம் அதிகம் நோய் நொடி இருக்காது. அது என்ன ரெண்டு அப்படின்னா, மெல்லிசான ஒரு இசையை கேட்பது, இன்னொன்று மனசு விட்டு உடல் குலுங்கி கண்ணில் தண்ணி வர அளவுக்கு சிரிக்கிறது. இவனுக்கு டாக்டரே தேவையில்லை சார். அதுக்காகத்தான் நான் வந்தது. வெறும் விருது மட்டும் பெறாமல் ஆரோக்கியம். முன்னாலாம் நம்ம தாத்தன் பாட்டன் காலத்தில் எங்கேயாவது ஜிம் இருந்துச்சா சார்? இப்போ திரும்புறவங்களாம் உடற்பயிற்சி கூட. அது வாக்கிங் போகிறப்ப பாருங்க, இந்த மெரினா பீச்சில் ஒரு 40 பேர் ஷூ சாக்ஸும் போட்டுக்கிட்டு வாக்கிங் எப்படி சார் போகணும்? அதிகாலையில் எந்திரிச்சு நல்ல ஆக்சிஜன் கிடைக்கிற மாதிரி நல்லா கையை வீசி வீசி நடக்கணும். செல்போன் பேசக்கூடாது. 10,000 அடி முக்கால் மணி நேரம் போனதுதான் உண்மையான வாக்கிங். ஆனால் எப்படி வாக்கிங் போகிறேன் தெரியுமா? 4 ஸ்டெப்பு போகிறேன். என்ன 2 உளுந்த வடை ஒன்று அப்படின்னு லபக்கு லபக்குன்னு செம்பிராட் மாரி மேய்க்கிறது. இங்கிட்டு அது என்ன சுண்டலா, அது கொஞ்சம் கொண்டேன். இது என்ன பார்சல் கட்டினேன் போண்டா வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேன், ஒரே காண்டா பாக்குது பார்த்தீங்களா? எங்க 4 ஸ்டெப்பும் போக முடியும் 400 ரூபாய் காலி வரணும்னா அப்புறம் எப்படி உனக்கு? இப்படித்தான் வாக்கிங் இருக்கு. அதனால எனக்கு தெரிஞ்சு ஒரு நிமிட சிரிப்பு 1 கிராம் தங்கத்தை விட வேலோ என்று சார் விலை உயர்ந்த இன்னைக்கு காலகட்டம். நான் சொல்லலை, அவர் டாக்டர் சொக்கலிங்க போன தடவையும் சொன்னேன், இந்த தடவையும் சொல்றேன். நீங்க 95 வரைக்கும் நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் என்றால் ஒரே விஷயத்தை செய்தால் போதும். ஹாப்பினஸ் சொல்லக்கூடிய மகிழ்ச்சியாக மட்டும் இருந்தால் போதும் சார். உங்க நேர்மறை எண்ணங்களோடு இருப்பவனுக்கு 95 தான். எப்போ பாரு நெகட்டிவாகவே சில பேச ஆரம்பிச்சாலே மாப்பிள்ள லோன் போட்டு வீடு கட்டலாம் நீ எல்லாம் என்னத்தை வீடு கட்டி, அவங்களாம் பூரா வீடு இடிதாம்பி ஆகும். காலையிலே சொன்னேன்னா அவனுக்கு எப்படி சார் இருக்கும்? இதுக்கு தான் டாக்டர்லாம் சொந்தக்காரங்க அலோவ் பண்றதில்ல. ஹாஸ்பிட்டல் ஐஸ்வால் நான் அவருடைய தாய் மாமன், முதல்ல நீ வெளியே போய் அப்படின்னு. எதுக்கு 50 ரூபாய்க்கு அழுகி போனோம் ஆப்பிளோடு நின்றுக்கிட்டு ரிசப்ஷன்ல உள்ள உடனே குபீர்னு ஒரு வார்த்தையை பேசி அவனை சோழியை முடிச்சிடணும். அப்புறம் வந்து உள்ள விடுவார். போனோடனே மாப்பிள்ள மாமா சரி சரி சரி, நான் ஆஸ்பத்திரியில் வரும்போது ஒரு டெட் பாடி ஒன்று தூக்கி போனா நீ தான் நினைச்ச மாப்பிள்ள அப்படின்னா, இதுக்கு தாண்டா உன்னை நான் உள்ள விடலை. இப்படியே நேர்மறை எண்ணங்கள் பேசுறவங்களை மட்டும் பக்கத்தில் வச்சுக்கிறேன் சார். எல்லாமே நெகட்டிவ் புறம் பாசிட்டிவாக மாற்றுங்க சார். தொப்பை இருக்கேன்னு வருத்தப்படாங்க. செல்ஃபி எடுக்கும்போது வயிறு உள்ள இருப்போம், பின்னாடி இருக்க முது இங்கே வந்துடும், என்ன கொஞ்சம் உள்ள தள்ளுங்க அப்படின்னு பார்த்தீங்களா? அதெல்லாம் நிறைய பேர் போட்டோ அனுப்புறப்ப ஆப்சைஸ் போட்டோ தான் அனுப்புவாங்க பார்த்தீங்களா? தொப்பை இருந்தாலும் அதை நெகட்டிவ் பாசிட்டிவ் எடுத்துக்க. ஏன்னா குப்பரக்க விழுந்தா மூக்கில் இடிக்காது, அரை அடி கேப்பு கிடக்கும். இப்படி வேற வழி இல்லை சார். மனைவிக்கு சமைக்க தெரியேன்னு வருத்தப்படாங்க, சொந்தக்காரன் எவனும் வீட்டை பக்கம் வரமாட்டான் அப்படி நினைச்சுக்கோங்க, வேற வழி இல்லை சார். அதனால எனக்கு வள்ளுவர் குரலே அழகான குரல், இனிய உளவாக இன்னாத குரல் கனியிருப்ப காய்க்க வந்தது. இல்லை எல்லா துறையிலும் சாதித்தவர்கள் இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம அறம் செய்ய விரும்பல எவ்வளவு விஷயங்கள் பார்க்கணும். ரத்த தானம், கண் தானம், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப. ஏன்னா இன்னைக்கு திரும்புறவங்களாம் நோய் நொடி கூடி போச்சுன்னு சொல்கிற மாதிரி டாக்டரே நல்ல விஷயம் சொன்னாலும் கேட்குறாங்க சார். தம்பி தொப்பை விழுந்துருச்சு, எடுத்து ஓரமாக போடுங்க. ஏய் நான் தொப்பை தொப்புன்னு விழுந்துருச்சு சொன்னேன். ஏய் நீ வெறுவத்தில் ஓடணுமியா, யார் விதத்தில்? நான் சொல்ற உனக்கு புரியல தம்பி, டெய்லி வாக்கிங் போகணும், நடந்தே வா அப்படின்னு இருக்கான். அப்புறம் வாக்கிங் நான் டியூஸ் பண்ணி எடுத்துட்டா போவேன் எல்லாம் சார். அதெல்லாம் ஆறு சார் சொன்னார் பார்த்தீங்களா? அன்னைக்கெல்லாம் கலர் கலராக மிட்டாய் சாப்பிட்டோம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது 90ஸ்ல கலர் கலராக மிட்டாய் சாப்பிட்டோம். இப்போ கலர் கலராக மாத்திரை சாப்பிட்டோம். அன்னைக்கு சாப்பிட்டு முடிச்சு வெத்தலை வாக்கு பெட்டி திறந்தாங்க. 95 வயசு, 110 வயசு, மேனுவல் லைஃப். நம்ம தாத்தன் பாட்டினை பார்த்து பெருமைப்படும். மாத்து உடை இருக்காது, சட்டப்பையில 10 பைசா இருக்காது. ஆனா அவரை மாதிரி சந்தோஷமா எவனும் கிடையாது. சிரிச்சாதான் பக்கத்தூர் வரைக்கும் அது எப்படி இருந்துச்சு, மாடு அத்து ஓடி போயிருங்க அம்மா கூட. இதுதான் சரி. இன்னைக்கு 2 கார் 2 பங்களா இருக்கப்ப அவன் சிரிக்க அவனுக்கே கேட்கல. பட் என்ன காரணம்? எல்லாருக்கும் வசதியில் பெருகிச்சு, வாழ்க்கை சுருங்கிச்சு சார். இந்த இடத்துல சொல்றேன், இந்த சாதனை சார், இந்த அறம் செய்ய விரும்பல. அறம் என்றாலே ஒழுக்க நிறைந்த அர்த்தம். ஒருவன் இறந்ததுக்கு வாழ்ந்த பார்த்து போறான் போல, எப்படி வாழ்றான் பாரு, 2 கார் இருப்பாங்களா? ஆனா ஒருத்தர் இறந்ததுக்கு போறான் தெரியுமா? அதுதான் நம்முடைய மேதகு அப்துல் கலாம் அவர்கள். சார் இறந்தா இப்படி ஒரு இறந்த என்ன காரணம் தெரியுமா? மேடையில சால்வே போட்டா கூட அது வீட்டுக்கு எடுத்துட்டு போக மாட்டாங்க சார், அது லஞ்சத்துல வருது என்று சொல்லி. அதனால அவர் இருந்தப்ப அவர் வைத்த மரங்களை பெருமையாக பேசினாங்க. அவருடைய வழித்தொன்றலாக விவேக் வந்தப்ப 200 படம் 300 படம் நடிச்சார். படத்தை யாரும் பெருமையாக சொல்ல, நீங்க வச்ச மரம் எங்களுக்கு ஆக்சிஜன் தருது, உங்கள் ஆக்சிஜன் இல்லையே பேசணும் பார்த்தீங்களா? கேப்டன் அவர்கள் இருந்தப்ப அவர் படங்களை யாரும் பெருசா பேசல, அன்னதானம் போட்டாங்க. அவர் வீட்டுல சாப்பிடாத ஆளுங்க. எப்பவுமே இந்த அறம் மட்டும் நம்ம செய்த சேவை மட்டும் தான் அந்த பூமியில் நிற்கும். அதுக்காகத்தான் நீங்க பல்வேறு துறையில சாதிச்சவங்க அத்தனை பேருக்கு பெரிய பாராட்டு சொல்றேன். இன்னும் நீங்க சலிப்பில்லாமல் ஓடிக்கொண்டே இருக்கணும். தாமஸ் ஆல்வா எடிசன் கிட்டத்தட்ட 1200க்கும் மேற்பட்ட கண்டுபிடிப்புல கண்டுபிடிச்சார். இந்த லைட் அவர் தான், சினிமா அவர் தான். அவங்க மனைவிக்கு கோபம், எப்ப பார்த்தாலும் இந்த ஆராய்ச்சி கூட லேப்ல இருக்கீங்களே, ஆராய்ச்சி பண்றேன், ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் ரிலாக்ஸாக போயிட்டு வாங்க, சந்தோஷமா இடத்துக்கு பார்க்கு பூங்கான்னு போயிட்டு வாங்க அப்படின்னு டிஃபன் பண்ணி கொடுக்குறாங்க. போயிட்டு ஒரு 2 நாள் கழிச்சா வாங்க. திரும்பி பார்த்தா ஆளை காணும். மறுபடியும் லேப்ல வந்து உட்காந்துட்டா டிஃபனோட. என்னங்க உங்களை சந்தோஷமா இடத்துக்கு போச்சு? எனக்கு சந்தோஷமான இடமே இந்த லேப்பு தாமாட்டார். பார்த்தீங்களா என்ன அர்த்தம்னா, எதையுமே கஷ்டப்பட்டு செய்யாமல் ஒருத்தர் இஷ்டப்பட்டு செய்கிறவன் தான் சார் வாழ்க்கையில் ஜெயிச்சிருப்பா. அது அவர் இஷ்டப்படாட்டி இத்தனை கண்டுபிடிப்ப முடியுமா சார்? ஆச்சரிய பாருங்க. அதுலையும் பாருங்க, மிட் நைட்டு 1:30 மணிக்கு இந்த லைட்டை கண்டுபிடிச்சிட்டார். ஏ டைம் கேட்க மாட்டேன், அது வேற. ஆமாம், அது நான் என்கிட்ட ஒரு பழக்கம் என்னன்னா, நான் பாட்டுக்கு வாங்க வாங்கன்னு பேசிட்டு, ஆமாம், ஒரு இடத்துல சாரி சார் டயத்தை பார்க்கல அப்படின்னு, டயத்தை தான் பார்க்கல, பின்னாடி காலண்டராவது பார்த்துருக்காங்கல்ல. வியாழக்கிழமை ஆரம்பிச்சு திங்கக்கிழமை முடிச்சிருந்துருக்கேன். என்னுடைய பாணி அப்படி ஆயிடுச்சு. அதனால ஆமாம், ஒரு நிமிஷத்துல என் பேர் தான் சொல்ல முடியும். சரி, இருந்தாலும் அதனால இந்த விருது பெறுற அத்தனை பேருக்கும் என்னுடைய பெரிய பாராட்டுகள். இன்னும் நான் ஏற்கனவே ஒரு வார்த்தை சொன்னேன், உங்கள் குழந்தைக்கு விட்டு தர்ற பெரிய பணியை நம்ம வழிகாட்டுவராக இல்லாமல் வாழ்ந்து காட்டுவராக. அப்பா அப்படி வாங்கியிருக்காருன்னா சாதாரண அவ்வளோ உழைப்பு சார். உங்கள் உழைப்பு உன்னதமாக இருக்கணும். நல்ல ஒரு அறம்ல ரொம்ப அந்த அறத்துக்கு ரொம்ப பொருத்தமானவர் பேர் பார்த்தீங்கன்னா அப்படி நல்ல மணின்னு அப்படி பேர் அமையும். எல்லாருக்கும் அந்த பேர் பொருத்தம் சரியா அமைஞ்சிடாது. சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பா, அவனுக்கு சாந்தின்னு பேர் வச்சிருப்பான். சார் இந்த வரப்புல இருந்து அந்த வரப்பை தாண்ட மாட்டேன், தாண்டவராயான்னு பேர் வச்சிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து 7 மார்க்கு தாண்டவே இல்லை, அவனுக்கு பேர் மார்க்கண்டேயன் பேர். அவன் என்னத்தை மார்க் வாங்கிட்டான்? எங்கள் ஊரில் 7 காரு 8 பங்களா வச்சிருக்காரு, பேர் பிச்சை. நான் சொன்னேன் கொஞ்சம் இனிஷியலாவது சேர்த்து வைனே, பிச்சை பிச்சைன்னு ஒரு மாதிரி இருக்கு. அவங்க அப்பா ராமசாமி, கடைசியில் ரா பிச்சைன்னு சொல்லி இப்படியெல்லாம் அமைஞ்ச நேரத்தில் பேருக்கு ஏற்ற மாதிரி அறமும் சரி அவருடைய பெயரும் சரி. அது மட்டும் இல்லாமல் வளர்கிற சின்ன சின்ன நிறுவனங்களுக்கு ISO சான்றிதழும் நம்முடைய ஆக்ஸ்பா மூலம் கொடுக்கறது ரொம்ப பெருமையான விஷயம். அது எப்படின்னா, ஒரு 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 இறந்த பின்னாடி ஒரு மீனை கூட கெண்டை மீன், கெளுத்தி மீன், விரால் மீன் சொல்லி விலை கூடுது. இதை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். பார்த்தீங்களா, உயிருடன் கோழி 80 ரூபான்னு போட்டிருக்கான். கறிக்கோழி செத்த பின்னாடி 100 ரூபா வேலி கூடுது சார். மனுஷனுக்கு அப்படி கிடையாது. ஒரு சாதாரண 3.5 சிவராஜ் கோழியை கூட விடக்கோழிங்க 400 ரூபா. மனுஷன் அப்படி அறிமுகப்படுத்த முடியுமா? இந்த முனியாண்டிங்க 48 கிலோ. ஒரு மனிதன் அடையாளப்படுத்துறது எதுனா அவருடைய நற்பெயர். அது மாதிரி இந்த ஆக்ஸ்பாவில் சிறு சிறு நிறுவனங்கள், புதுசாக ஆரம்பிக்கிற நிறுவனங்களுக்கு ISO தரச்சான்றிதழ் பெற்றுத்தர பெருமையான விஷயம். நல்ல ஒரு நிறுவனத்தில் நம்ம இணைச்சு கொண்டு நல்ல விருதை பெற இருக்கிற அத்தனை பேருக்கு மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். தொடர்ச்சியாக விருது வாங்குங்க. 2020 உங்களுக்கான ஆண்டாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி ஐயா மதுரை முத்து.